தமிழ்நாடு அரசின் 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை அமைச்சர் தங்கம் தென்னரசு இன்று தாக்கல் செய்கிறார். இது பற்றி விரிவார் செய்தியாளர் அன்புச்செல்வன். அன்புச்செல்வன், நிதி அமைச்சராக தங்கம் தென்னரசு என்பதனால என்னென்ன அறிவிப்புகள் இன்று வாய்ப்புகள் இருக்கிறது? இன்றைய நிகழ்ச்சி நிரல் என்ன?
2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய இருக்கிறார். சட்டப்பேரவை கூடியதும் காலை 10 மணிக்கு நிதிநிலை அறிக்கையை தங்கம் தென்னரசு தாக்கல் செய்ய இருக்கிறார். அவர் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்பாக தாக்கல் செய்யக்கூடிய முதல் நிதிநிலை அறிக்கையாகும். மேலும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை புதிய அறிவிப்புகள் இருக்கலாம் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இதுவரைக்கும் சமூக நல திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இளைஞர் நலன், மொழி வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வரக்கூடிய நிலையில் புதிய அறிவிப்புகள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மற்றும் அதில் புதிய பயனாளிகளை சேர்ப்பது உள்ளிட்ட அந்த திட்டங்கள் தொடர்பான ஒரு விரிவாக்கத்திற்கான அறிவிப்புகளும், நிதியை திரட்டுவதற்காக, அதாவது வரி வரிவாய் இல்லாமல் நிதியை திரட்டுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன இருக்கும், நிதியை குறைத்து கடன் சுமையை குறைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா கடந்த 3 ஆண்டுமே கடன் சுமை இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் அந்த சமூக நலத்திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் தான் இந்த புதிய அறிவிப்புகள் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டப்பேரவை கூட்டத்தொடரை பொறுத்தவரை கடந்த 13ஆம் தேதி ஆளுநருடன் தொடங்கிய நிலையில் 3 நாட்கள் என்பது நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று 19ஆம் தேதி 2024-25 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையும் நாளை வேளாண்மைக்கான நிதிநிலை அறிக்கையும் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதைத் தொடர்ந்து நிதிநிலை அறிக்கைகள் மீதான விவாதம் நடைபெற்று இறுதி நாளான 22ஆம் தேதி பதிலுரை அளிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையின் காரணமாக பல புதிய அறிவிப்புகள் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அன்புச்செல்வன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.